Hey friends, இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக இந்த புறம்போக்கு நிலங்களில் யாரெல்லாம் 5 வருஷம் மற்றும் 10 வருஷத்துக்கு மேலே குடியிருந்துருக்காங்களோ அவங்களுக்கு இலவசமாக வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தமாக தமிழ்நாட்டில் 86,500 பேருக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து ஒரு அரசாணையும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணை வெளியிட்டதுக்கு அப்புறமா அதில் ஒரு சில திருத்தங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி கோரிக்கை எழுந்தது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் மீண்டும் பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணையினுடைய காப்பி தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அரசாணை எண் 205 வெளியிட்ட தேதி 26/4/2025 அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. எந்த துறையிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெவென்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் மேஜராக என்ன சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க? ஏன்னா குடும்ப ஆண்டு வருமானம்லாம் வெளியிட்ட அரசாணையில் 3 லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனை கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும், அதே மாதிரி எத்தனை சென்ட் வந்து இலவசமாக பட்டா வழங்கப்படும், எத்தனை சென்ட்டுக்கு மேலே போச்சுன்னா, அதாவது குறிப்பிட்ட ஒரு சென்ட்டுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது நிலம் அப்படிங்கும்போது அந்த நிலத்தினுடைய சந்தை வழிகாட்டி மதிப்பில் எத்தனை சதவீதம் நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இது போன்ற ஒரு சூப்பரான ஒரு வழிகாட்டு நெறிமுறையை அந்த அரசாணையில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை கம்ப்ளீட்டாக எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, என்ன மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. அதாவது இது வந்து one time special regularisation scheme. இது வந்து ஒரு டைம் மட்டும்தான் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வழங்கப்படும். இதுக்கப்புறம் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் டிசம்பர் மாதம் தான் இறுதியாக சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 2025க்குள்ளார யாரெல்லாம் அப்ளை பண்ணி வாங்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு ஸ்கீம் எலிஜிபிள். அதனால் உங்களுக்கு நீங்கள் இந்த கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கு அப்ளிகபிள் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எந்த மாதிரியான கோரிக்கைகள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the maximum extent prescribed for the regularization and grant for free outside patta in Chennai, Avadi and Tambaram corporation limits may be enhanced from 1 cent to 2 cents on par with the extent permitted in other corporations. அதாவது சென்னை, ஆவடி மற்றும் தாம்பரம் இந்த கார்பரேஷன்ஸில் மட்டும் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அரசாணையில் 1 சென்ட் மட்டும் நாங்கள் இலவசமாக பட்டா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எங்களுக்கு 2 சென்டாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் the GO 318 30/8/2019 என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்த இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும்னா குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 3 லட்ச ரூபாய்க்கு எல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த இலவசமாக வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படின்னு 2019 அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அதை என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி 5 வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு, இன்னமும் நீங்கள் வந்து 3 லட்ச ரூபா தான் குடும்ப ஆண்டு வருமானம் வச்சுருந்தீங்கன்னா அந்த கேட்டகரி வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி கோரிக்கை கொடுத்துருந்தாங்க.
அதன் அடிப்படையில் அந்த கோரிக்கையும் கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, due to high land value in Chennai and its belt areas, the poor encroachers are not able to pay the land cost for the additional area occupied or maximum 1 cent. இதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சென்னை மற்றும் இதர பகுதிகளில் கார்பரேஷன்ஸ் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா லேண்ட் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் அதே லேண்ட் வேல்யூ, அந்த 100% லேண்ட் வேல்யூவை எங்ககிட்டே கேட்டிங்கன்னா எங்களால் கொடுக்க முடியாது, அந்த மாதிரி வந்து ஏழையாக இருக்கவங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கோரிக்கையின் அடிப்படையில் இதெல்லாமே கன்சிடர் பண்ணி 17/4/2025 அன்னைக்கு ஒரு சில கோரிக்கைகளுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ முதலாவது அமெண்ட்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, the annual family income for eligibility to receive free house site patta is enhanced from 3 lakhs to 5 lakhs for this one time special regularization scheme அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் பொருந்தும். அதாவது குறைந்தபட்ச ஆண்டு வருமானம் 3 லட்ச ரூபாயிலிருந்து 5 லட்சமாக உயர்த்தி இருக்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 5 லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்குது, நீங்கள் வந்து 5 வருஷத்துக்கு மேலே அந்த பகுதிகள் வந்து குடியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். இது ஒரு சூப்பரான அமெண்ட்மெண்ட். அண்டு ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க பாருங்க, in case of tribal people who are unable to produce documents in support of their occupancy for more than 10 years, the district level committee will examine the proposal and send with its recommendations to state level committee for approval அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து 10 வருஷத்துக்கு மேலே அந்த இடத்துல குடி இருப்பாங்க, ட்ரைபல் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க 10 வருஷத்துக்கு மேலே குடி இருக்காங்க. பட் அவங்களால வந்து நாங்கள் இங்கே 10 வருஷத்துக்கு மேலே இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டிஸ் வந்து அப்ரூவல் கொடுக்கணும். இவங்க ஓகே, இவங்க வந்து 10 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா ஸ்டேட் கமிட்டி அதை கன்சிடர் பண்ணி அப்ரூவல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தா பாருங்க, land extension for the families whose annual family income is less than rupees 5 lakh, the maximum extent of regularization in Chennai, Tambaram and Avadi corporation is 3 cents, 3 cent or actual extent occupied, whichever is less. அப்படின்னு under this 2 cents will be regularized at free of cost and an additional extent not exceeding 1 cent will be regularized on collection of land value அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அது பொருந்தும். எந்தெந்த பகுதி? சென்னை, தாம்பரம், ஆவடி கார்பரேஷன்ல இருக்கவங்களுக்கு ஏற்கனவே 1 சென்ட் மட்டும் தான் நாங்கள் இலவசமாக பட்டா கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த குடும்ப ஆண்டு வருமானம் 5 லட்ச ரூபாய்க்குள்ள இருந்து நீங்கள் வந்து ஒரு 3 சென்ட்டுக்குள்ளார ஆக்குபை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 2 சென்ட் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பட்டா கொடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய 1 சென்ட்டுக்கு அந்த லேண்ட் வேல்யூ என்னவோ அதை நீங்கள் கட்டினீங்கன்னா அந்த 1 சென்ட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக பாருங்க, for the families whose annual family income is more than ₹5 lakh, the extent of regularization is 3 cents or actual area occupied, whichever is less, and the same will be regularized on collection of land value. So உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 5 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா 3 சென்ட் வரைக்கும் அவங்க பட்டா கொடுப்பாங்க. பட் நீங்கள் அந்த லேண்ட் வேல்யூ, அந்த சந்தை வழிகாட்டி மதிப்பு என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் செலுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு பட்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Next, fixation of land value. Urban ஏரியாஸ்க்கு வந்து பாருங்க, all corporations including Chennai, Tambaram, Avadi எல்லா கார்பரேஷனும் சேர்த்துறாங்க. முனிசிபாலிட்டி, அதே மாதிரி டவுன் பஞ்சாயத்து எல்லாத்தையும் சேர்த்துறாங்க. அர்பன் ஏரியாஸ், நகர பகுதிகளில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, for the families whose annual family income is below ₹5 lakh, the extent of actual area occupied or 2 cents, whichever is less, will be regularized at free of cost, and additional area occupied or 1 cent, whichever is less, will be regularized on collection of 25% of land value அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம், நீங்கள் நகரப்பகுதியில் இருக்கீங்க, உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 5 லட்ச ரூபாய் கீழே இருந்தது அப்படின்னா முதல் 2 சென்ட், அதாவது 3 சென்ட் வந்து கொடுக்குறாங்க. 2 சென்ட்டுக்கு இலவசமாக பட்டா கொடுக்குறாங்க. அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த 1 சென்ட்டுக்கு சந்தை வழிகாட்டி மதிப்பில் நீங்கள் 25% செலுத்தினா போதும். லேண்ட் வேல்யூல 25% செலுத்தினா போதும், அதுக்கான பட்டாவும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ மேக்ஸிமம் வந்து 3 சென்ட் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா அர்பன் ஏரியாஸ் அண்ட் ரூரல் ஏரியாஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. For the families whose annual family income is above ₹5 lakh and below ₹12 lakh. So நான் சொன்னது 5 லட்ச ரூபாய்க்கு உள்ள இருந்தா, இது வந்து குடும்ப ஆண்டு வருமானம் 5 லட்சத்துலேருந்து 12 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு அப்படின்னா collection of 50% of land value and an additional area occupied or 1 cent, whichever is less, will be regularized on collection of 100% land value அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 5 லட்சத்துலேருந்து 12 லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கு, நீங்கள் இன்கம் டேக்ஸ் பேயர் கிடையாது அப்படின்னா 2 சென்ட்டுக்கு வந்து முதல் 2 சென்ட்டு, 2 சென்ட்டுக்கு 50% தொகை மட்டும் நீங்கள் செலுத்தினா போதும் லேண்ட் வேல்யூவில். அண்ட் மீதி இருக்கக்கூடிய 1 சென்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா 100% ஆஃப் லேண்ட் வேல்யூ வந்து கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ 10 லட்ச ரூபா இருக்குது ஒரு சென்ட் அப்படின்னா நீங்கள் 10 லட்ச ரூபா கட்டினா அந்த ஒரு சென்ட்டு உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருவோம். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, for the families whose annual family income is above ₹12 lakh, 12 லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது, நீங்கள் இன்கம் டேக்ஸ் செலுத்துறீங்க உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 3 சென்ட்டும் ஆக்சுவல் ஏரியா, நீங்கள் எவ்வளோ ஏரியா வந்து ஆக்குபை பண்ணியிருக்கீங்க அல்லது 3 சென்ட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படிங்கும்போது 100% லேண்ட் வேல்யூ கட்டணும். ஸோ 12 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இலவசமாக பட்டா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா 100% அந்த சந்தை வழிகாட்டி மதிப்பில் அந்த லேண்ட் வேல்யூ செலுத்துனீங்க அப்படின்னா மட்டும் தான் பட்டா கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி in order to assess whether the annual family income of the applicant is below 5 lakh or above 5 lakh or above rupees 12 lakh, the revenue officials during field verification should collect details of family income, income certificate, PAN card number, Aadhaar card number for all employed adult members of the family. 18 வயசு மேலே இருக்கக்கூடிய நபர்கள், அந்த குடும்பத்தில் வந்து 18 வயசுக்கு மேலே எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுடைய எல்லா ப்ரூஃபும் வந்து கலெக்ட் பண்ணணும். என்னென்ன கேட்குறாங்க? வருமான சான்றிதழ், PAN card, Aadhaar card. So இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ரெவன்யூ அஃபீஷியல்ஸ் வந்து டிசைட் பண்ணணும் இவங்களுடைய ஃபேமிலி இன்கம் எவ்வளோ அப்படிங்கிறது. ஸோ அது வந்து 5 லட்ச ரூபாய்க்கு உள்ள இருக்கா, 5 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கா, 12 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கா. ஸோ இது எல்லாமே இந்த ப்ரூஃப்லாம் கலெக்ட் பண்ணி டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறத அதில் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த திருத்தப்பட்ட அரசாணை. இதில் மேஜராக என்ன கரெக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்ச ரூபாயில் இருக்கிறத 5 லட்சமாக வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி 5 லட்ச ரூபாய்க்கு உள்ளே இருக்கீங்கன்னா மொதல் 2 சென்ட் உங்களுக்கு வந்து இலவசமாக பட்டா கொடுத்துருவாங்க. எவ்வளோ நீங்கள் ஆக்குபை பண்ணியிருக்கீங்களோ அதில் 2 சென்ட் வந்து இலவசமாக பட்டா கொடுத்துருவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து கேட்கலாம், நான் வந்து 1.5 சென்ட் தான் ஆக்குபை பண்ணியிருக்கேன், ஆக்கிரமிச்சிருக்கேன் அப்படின்னா 1.5 சென்ட்டுக்கு இலவசமாக பட்டா கொடுத்துருவாங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா அந்த லேண்ட் வேல்யூ என்னவோ அதை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 5 லட்ச ரூபாயிலிருந்து 12 லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா முதல் 2 சென்ட்டுக்கு 50% லேண்ட் வேல்யூ வந்து செலுத்தணும். மீதி இருக்கக்கூடிய 1 சென்ட்டுக்கு 100% லேண்ட் வேல்யூ செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து அந்த 12 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக பட்டா தரமாட்டாங்க. சந்தை வழிகாட்டி மதிப்பு என்ன இருக்குது அந்த நிலத்துக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்ச ரூபா இருக்குன்னா ஒரு சென்ட்டுக்கு 10 லட்சம் அப்படின்னா அந்த 10 லட்சம் செலுத்துனீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு இலவசமாக பட்டா வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த அப்டேட்டு. இந்த இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.